அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் உங்கள் கர்மவினை தீரும் என்று சொல்லி நம்ம பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு என்ன கேரக்டர் வைஸாக வாழ்ந்திருப்பாங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் அவங்க சிம்ம ராசியில் பிறப்பாங்க. அவங்க 4ஆம் பாதம் சிம்மராசி. இந்த 4ஆம் பாதம் வந்ததுனால தான் 4 கால் கட்டில் கால். அதனால தான் பூர நட்சத்திரத்துக்கு கட்டில்னு பேர் வச்சாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு லோகம் இருக்குது. இந்த பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அந்த கட்டில் காலுங்கிறது அதுதான். அதனால தான் பூர நட்சத்திரம் வந்து அந்த கட்டலை தூங்கும். அந்த கட்டில் கால் வந்து 4 பக்கம் பில்லர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுமா. அப்போது இந்த சதுரகேந்திர யோகம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருது அப்படின்னு கேட்டால், இவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நல்லது செய்வாங்க. இவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பகுதி காலம் முற்காலம் சரி இருக்காது, பிற்கால வாழ்க்கை தான் நல்லாயிருக்கும். முற்கால வாழ்க்கையில் எல்லாமே தாய் தந்தைகளுக்கு தான் நல்லது கெட்டது போகும். பிற்கால வாழ்க்கையில் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். 32 வயசு வரைக்கும் பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் கஷ்டப்படுவாங்க. 32 வயசுக்கு மேலே அவங்களோட யோகா அசுர வளர்ச்சிக்கு போகும். அது ஏன் அப்படி? பூர நட்சத்திரம் சுக்கிரன் திசை ஒரு 10 வருஷம் கிடைக்கும், இல்லை ஒரு 5 வருஷம் கிடைக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் சூரிய ஒரு 6 வருஷம், சந்திரன் ஒரு 10 வருஷம், செவ்வாய் ஒரு 7 வருஷம், இப்படி போடும்போது 30 தாண்டிடும். அப்போ 32 வயசுக்கு மேலே தான் பூர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல நல்ல வாய்ப்புகளை இறைவன் அமைச்சு கொடுப்பார். அப்போ இது ஜாதகத்தில் பூரமே கற்பூரம்னு ஏன் வந்துச்சுன்னா, ஜாதக ரீதியாக இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்துக்கிறவங்க ரொம்ப கௌரவமாக வாழ்வாங்க. இந்த கௌரவத்தில் வந்து அவங்க ரொம்ப பரிசீலமாக இருப்பாங்க. முன்னோர்களுடைய யோக பாவங்கள் எல்லாமே ஜாதகத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தெய்வ அம்சம் பொருந்திய நட்சத்திரம் பூரம், 11வது நட்சத்திரம். இந்த 11வது நட்சத்திரம் வந்து லாபத்தினுடைய நட்சத்திரம். 11ஆம் இடம் என்பது தான் லாபம். இந்த லாபஸ்தானம்ங்கிறது ஜாதகத்தில் ரொம்ப பவராக இருக்கிறனால அந்த பூர நட்சத்திரத்தினுடைய யோகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாருமே பாருங்கள், ஆன்மீக குடும்பமாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய ஊர் பேர் பெருமை எல்லாத்தையும் சேர்த்திட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பூர்வீகத்தவே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பிறந்த ஊருக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சு வைக்கணுங்க, நம்ம வாழ்ந்துடணுங்க, வளர்ந்துடணும், பெருசாக நம்ம உயர்ந்துடணும், வாழ்க்கையில் ஒரு முறை தான் பிறந்திருக்கிறோம், நம்ம வாழ்ந்து நம்மளே என்ன பண்ண போகிறோம், நம்ம சம்பாரித்து நம்மளே சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம பிறந்த ஊருக்கு நம்ம பெருமை தெரியலனா யார் செய்வா, இப்படி பரந்த உள்ளத்தோடு யதார்த்தமாக பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க சிரித்த முகம், சிரித்தா அவங்க நம்ம நல்லாயிருக்கும். அவங்க வந்து சிரிப்பே ஒரு வித்தியாசமாக இருக்கும், வசீகர சிரிப்பு.
இந்த பூரத்தில் வந்து அவங்களுடைய கண் பார்வை வந்து பார்த்திங்கன்னா, பூர நட்சத்திரத்துக்கு கண் வந்து கூர்மையான கண், ரொம்ப லாங் ஷாட்டில் இருக்கக்கூடியதை சீக்கிரமாக அவங்க கேட்ச் பண்ண முடியும். அவங்களுக்கு தெய்வத்தினுடைய யோகங்கள் எல்லாமே கடவுளோட சப்போர்ட் நிறைய கிடைக்கும். நம்ம பாரம்பரியமாக புண்ணியம் நிறைய செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த புண்ணியம் இவருக்கு கிடச்சி போயிடும். அவங்களுக்கு வந்து ஆதி காலத்திலேயே சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த புண்ணியம் நிறைய கிடச்சிரும். இந்த குடும்பத்தை பொறுத்தளவு ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய முன்னோர்கள் செய்த அந்த புண்ணியமெல்லாம் அந்த பூர நட்சத்திரம் தான் அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்கும். அப்பா தாத்தாவோட பேரெல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்க உருவாக்குறத அடுத்த சந்ததிக்கு தானே போகும். அவங்க தாத்தா இப்படியெல்லாம் நல்லா வாழ்ந்தார் பிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் வந்து ஒரு பெரிய சிறப்பு தானே, யோக பாவங்கள் தானே. தெய்வத்தால் ஆகாதது எனில் தன் முயற்சி தன்னை வருத்த தன் மெய்வத்தால் கூலி தருமா. நீங்கள் உழைச்சதுக்கு உண்டான கூலியை கடவுள் கொடுத்தே தீர்வாராம். ஆனால் உழைப்பில்லாமல் இருக்காது பூரம், உழைச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் வாழ்க்கையில் நம்ம ஒரு ஜாக்பாட் திடீர்னு நம்ம அடுத்த லெவலுக்கு வந்துடணும், என்ன பண்ணலான்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்கும். ஆனால் மனைவி வந்ததுக்கப்புறம்தான் அவர் வாழ்க்கையே நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அப்படியே போயிட்டுருப்பார். பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார். ஆனால் பிறந்த ஊரை விட்டு வெளியில் வந்துட்டால் பூர நட்சத்திரம் ஃபஸ்ட் கிளாஸாக வாழும். ஏன் அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்க வரைக்கும் அந்த ஊருக்குள்ளே என்ன யோகத்தோடு அந்த ஊருக்குள்ளே என்ன ஒரு யோக பாவங்கள் இருக்கோ அதுக்குள்ளேயே அவங்க லைஃப்பை கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் ஒரு டவுன் பக்கம், ஒரு பெரிய சிட்டி பக்கம் வந்து ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அவங்க பேரும் புகழ அடைஞ்சிருவாங்க. காசு பணம் கிடச்சிரும், இட வீடு வாசல் சொத்து சொகை எல்லாமே கூடி வந்துடும். இப்போ இதெல்லாம் தானுங்க ஒரு பெரிய யோகம். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய யோகத்தில் ஜாதகங்களில் எல்லா யோகமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறனால இந்த கர்மாவிலிருந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டாலே நம்ம நல்லாயிருப்போம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின நட்சத்திரம் தான் பூரம். 11வது நட்சத்திரத்தில் பிறந்து உயர்ந்த உள்ளத்தில் வாழ்வாராம். யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் எப்பவுமே கூட இருக்குமா. அதனால தான் அவங்களுடைய சித்தப்ப பெரியப்ப மாமா மச்ச பங்காளி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வாங்க எல்லாரும் போய் நம்ம சாமி கும்பிடுவோம், நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்குவோன்னு சொல்லி தான் மட்டும் வாழாமல் மற்றவங்களையும் சேர்ந்து இழுத்துட்டு போய் வழி காமிக்குமா. அப்போ இதெல்லாம் தானே ஒரு தெய்வ அம்சம். அவருடைய உள்ளம் பாருங்கள் எப்படியெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயத்தை சொல்ல வருதுன்னு. குடும்ப வம்சத்தில் எல்லா யோகமும் இருக்கிறனால கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்தவருக்கு கல்யாணம் வரைக்கும் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அது பழகி போயிடும். ஏன் பழகிரும்னா நம்ம பிறந்த கஷ்டத்தை மனைவி கிட்ட சொல்ல வேண்டாம், உழைச்சாதான் நம்ம இனி குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு அதை ஏற்றுக்கிற பக்குவம் அவங்களுக்கு வந்துடும். அப்புறம் குழந்தைகள்லாம் பிறந்துடும், இன்னும் கொஞ்சம் எச்சா ஓடணும். ஒரு மனிதனாக பிறந்து தலையெடுத்து எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாம் கலந்து வாழ்கிற ராசி சிம்ம ராசி. சிம்மம் கௌரவத்துக்காகவே வாழ்ந்துடும். என்ன இருக்கோ இல்லையோ அது தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்படும். என்ன பண்ணிட்டு அது கௌரவம். இந்த கௌரவத்தினால எல்லா யோகமும் இருக்கா இல்லையா? அப்போ நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அதனுடைய தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் நாம் புண்ணியத்தை நிறைய செஞ்சு வைக்கணும். இந்த புண்ணியத்தை நம்ம நிறைய செஞ்சு வச்சு அந்த புண்ணியத்தோடு நம்மளுக்கு வாழணும். அதை புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த காலத்தை சொல்லிக்கிறாங்க பாருங்க, புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டுமா. பூர நட்சத்திரக்காரர் புண்ணியம் பண்ணாங்கன்னா வம்சத்துக்கே சேருமா. அவர் மட்டும் நல்லா இருக்க மாட்டார், அவங்க வம்ச பாரம்பரியமே நல்லா இருக்குமா. ஏன் அப்படின்னா, ஒரு கோயில் வாசலில் சாப்பாடு இல்லாமல் ஒருத்தர் உட்காந்துருக்கார். அவருக்கு போய் நீங்கள் ஒரு சாப்பாடும் ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுக்குறீங்க. அவர் ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிட்டார். இதை கொண்டு போய் கொடுத்தேன்னு எனக்கு வேண்டாமா, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், வேறு யாருக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லிடுறார். இதை வேறு அப்போ இவர் வாங்கலைன்னா இவருக்கு இது புண்ணியம் கிடைக்குமா? அப்போ அவர் வாங்கிறதுக்கே இவர் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதான் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் தான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சம விதிகள். நம்மளுடைய பவர் அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த உள்ளம் ஓடிக்கிட்டே இருக்குது. தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடவே அவங்க வாழணும் பாருங்கள். காலையில் எந்திரிச்சு இந்த கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாயில்லாத பிராணிகளுக்கெல்லாம் இந்த பூர நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க உணவு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அவங்க அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அப்போ பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகங்கள்லாம் ஜாதகத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் நம்ம முன்னோர்களுடைய சொத்து தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பாரம்பரியமாக நல்லா இருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஜாதகத்தில் பெரிய பெரிய யோகம் இருக்குது அப்படிங்கிறத அது சொல்ல வருது. அதனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதிவிலக்கு தான் நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து. அதனால் கண்டிப்பாக பாருங்கள், எல்லாம் இந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகத்தில் என்ன ஒரு யோக அம்சம்னு கேட்டிங்கன்னா, 1736 பரிகாரம் கொண்ட A4 size புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கீழே கிடைக்கிது. நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே டோர் டெலிவரி கிடைக்கிது. அதே போல் நம்ம Jothidam பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை Jothidam பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூர்லேயே Jothidam பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர், அதாவது இந்த பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பிள்ளையார் வட்டி கற்பக விநாயகர் கோயிலில் போய் 5 விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை சாமி கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்னு சொல்லி அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.